ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுகளில் தினந்தோறும் நாமெல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடிய சில முக்கியமான தமிழ் வார்த்தைகள் மற்றும் தமிழ் வாக்கியங்களுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். நம்ம வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு எந்த வகையிலாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். அதே போல் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டேப் பண்ணி ஆல்னு போட்டுக்கோங்க. நாம் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு வாக்கியம் அடிக்கடி வீடுகளில் யூஸ் பண்ணக்கூடியது, இங்கே வாருங்கள், இங்கே வாங்க அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா யஹா ஐயே, யஹா ஐயே அல்லது இதர் ஐயே, இதர் ஐயே. இங்கே அப்படிங்கிறதுக்கு யஹா அல்லது இதர் ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். வாருங்கள், வாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஐயே, ஐயே. அதே இது இங்கே வா, இங்கே வா அப்படின்னு சொல்கிறதுக்கு யஹா ஆவோ அல்லது இதர் ஆவோ. மரியாதை கொடுத்து பேசுறது, மரியாதை கொடுக்காம பேசுறது ரெண்டையுமே தெரிஞ்சுக்கோங்க. ஆவோனா மரியாதை கொடுக்காம வான்னு சொல்கிறது, ஆயியேனா வாருங்கள் மரியாதையோட பேசுறது. அடுத்ததா நெருங்கி வாருங்கள், அதாவது கிட்ட வாங்க, ஒட்டி வாங்க அப்படின்லாம் சொல்லுவோம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா கரீப் ஆயியே, கரீப் ஆயியே அல்லது பாஸ்மே ஆயியே, பாஸ்மே ஆயியே. நெருங்கி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கரீப் அல்லது பாஸ்மே ரெண்டுமே சொல்லலாம். வாருங்களுக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரியே ஆயியே. இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின், இங்கே வாருங்கள் அப்புறம் இங்கே வா, இந்த ரெண்டுமே நாம் லாஸ்டில் பார்த்தோம். அதே போல் நெருங்கி வாருங்கள் நாம் பார்த்தாச்சு. ஸோ நெருங்கி வா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நெருங்கி வராதீர்கள், நெருங்கி வராதீர்கள். நெருங்கி வாருங்கள் பார்த்தோம், நெருங்கி வா உங்களுக்கு கொஸ்டினாக கேட்டிருக்கிறேன். இப்போ நெருங்கி வராதீர்கள், இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கரீப் மத் ஆயியே, கரீப் மத் ஆயியே அல்லது பாஸ்மே மத் ஆயியே, பாஸ்மே மத் ஆயியே. நெருங்கி வாருங்கள்னு சொல்கிறதுக்கு கரீப் ஆயியே, நெருங்கி வராதீர்கள்னு சொல்கிறதுக்கு கரீப் மத் ஆயியே. இதில் ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னென்னு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மத் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னால் நம்ம ஏதோ ஒன்று சொல்கிறதுக்கு ஆப்போசிட்டாக சொல்கிறதா அர்த்தம். நெருங்கி வாருங்கள் கரீப் ஆயியே, நெருங்கி வராதீர்கள் கரீப் மத் ஆயியே. மத் அப்படிங்கிறது ரெண்டையும் பிரிக்கிறதுக்கான மெயின் வேர்டு.
சில பேருக்கு டவுட் வரலாம். நம்ம வீடியோவை கண்டினியூஸாக பார்த்தவங்களுக்கு கரீப் அப்படின்னு சொல்கிறேன்ல, ஆல்ரெடி நாம் ஏழை ஏழைன்னு பார்த்துருப்போம்ல, அதுக்கும் கரீப் தான் சொல்லியிருப்போம். ஆனால் ரெண்டுக்கும் சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏழைன்னு சொல்கிறதுக்கு கரீப் GA அப்படின்னு வரும். நெருங்கி அதுக்கு ஹிந்தியில் கரீப் KHA. So Garib Garib ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அடுத்ததாக சுற்றி பாருங்கள். அதாவது நாம் யாருக்காவது தெரியாமல் ஒரு செயலை செய்ய போகும்போது பக்கத்தில் சுற்றி பார்ப்போம்ல, சுற்றிலும் முற்றிலும் பார்ப்போம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஆஸ்பாஸ் தேக்கியே. ஆஸ்பாஸ் தேக்கியே. ஆஸ்பாஸ் அப்படின்னா பக்கத்தில், முன்னாடி, பின்னாடி அந்த மாதிரி மீனிங். தேக்கியே அப்படின்னா பாருங்கள். ஸோ சுற்றிலும் முற்றிலும் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆஸ்பாஸ் தேக்கியே. நெக்ஸ்ட்டு, யாராவது வந்தார்களா? யாராவது வந்தார்களா? நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டு வராமல் இருந்தாங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க கிட்ட கேட்போம் தெரியுமா, யாராவது வந்தாங்களா அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா கொய் ஆயா கியா, கொய் ஆயா கியா. இதில் கொய் கொய் அப்படிங்கிறது தான் யாராவது அப்படிங்கிறத குறிக்கும். வந்தார்களா அப்படின்னு கேட்குறதுக்கு ஆயா கியா, ஆயா கியா. ஆக்சுவலாக ஆயா அப்படின்னா வந்தாங்க அப்படின்னு அர்த்தம். பட் வந்தார்களா அப்படின்னு கொஸ்டினாக கேட்கும்போது ஆயா கியா, அந்த கியாங்கிற வார்த்தை பின்னாடி சேர்த்துக்கணும். அடுத்ததா யார் வந்தாங்க, யார் வந்தாங்க. நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க யாராவது வந்துட்டு போயிருப்பாங்க. போனதுக்கு அப்புறமா நாம் வெளியே வந்து கேட்போம் தெரியுமா, யார் வந்தாங்க அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா கோன் ஆயா, கோன் ஆயா. யார் அப்படிங்கிறதுக்கு கோன். யாராவது அப்படின்னா கொய், யார் அப்படின்னா கோன், வந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஆயா. லாஸ்ட்டாக பார்த்தோம்ல, வந்தாங்க அப்படின்னா ஆயான்னு சொல்லணும்னு. ஸோ யார் வந்தாங்க அப்படின்னு நமக்கு யார்கிட்டயாவது கேட்கணும்னா கோன் ஆயா, கோன் ஆயா அப்படின்னு கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு, ஏன் வந்தார்கள், ஏன் வந்தாங்க அப்படின்னு அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் உள்ளவங்க கிட்ட கேட்போம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா கியூ ஆயா, கியூ ஆயா. ஏன் அப்படின்னா கியூ அப்படின்னு அர்த்தம். வந்தார்கள் அல்லது வந்தாங்க அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் ஆயா. ஸோ ஏன் வந்தார்கள் அப்படின்னு நமக்கு கேட்கணும்னா கியூ ஆயா, கியூ ஆயா. அவ்வளோதான் ஹிந்தி.
யாராவது வந்தார்களா அதை பார்த்தாச்சு. யார் வந்தாங்க அதையும் பார்த்தாச்சு. ஏன் வந்தார்கள் அதையும் பார்த்தாச்சு. அடுத்ததா யாரெல்லாம் வந்தார்கள், யாரெல்லாம் வந்தாங்க அப்படின்னு கேட்போம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா கோன் கோன் ஆயா, கோன் கோன் ஆயா. யார் வந்தார்கள் அப்படின்னு கேட்குறதுக்கு கோன் ஆயா. யாரெல்லாம் வந்தார்கள் அப்படின்னு கேட்குறதுக்கு கோன் கோன் ஆயா அப்படின்னு கேட்கணும். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது செய்தீர்களா. அதாவது நாம் யாருக்காவது வேலை ஏதாவது கொடுத்துட்டு வந்தோம்னா நம்ம திரும்ப போகும்போது செய்தீங்களா, வேலை முடிச்சிங்களா அப்படின்னு கேட்போம் தெரியுமா? அந்த செய்தீர்களா அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் கியா கியா, கியா கியா அப்படின்னு கேட்கணும். இதில் கியா கியா அப்படின்னா செஞ்சியா அப்படின்னு அர்த்தம். கியா அப்படின்னா என்ன? ஸோ செஞ்சியா என்ன அப்படின்னு கேட்போம்ல, அதுதான் இந்த செய்தீர்களா, கியா கியா அப்படின்னு கேட்கலாம். இதே இது கியா கியா அப்படின்னு கேட்குறதுக்கு பதிலாக கர்தியா கியா, கர்தியா கியா அப்படின்னும் கேட்கலாம். அதுக்கு ஆமாம் செய்தேன், ஆமாம் செய்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஹா கியா, ஹா கியா அல்லது ஹா கர்தியா, ஹா கர்தியா ரெண்டுமே சொல்லலாம். ஆமாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹா, செய்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கியா அல்லது கர்தியா ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். செய்தீர்களா, செய்தேன் ரெண்டும் பார்த்தாச்சு. அடுத்ததா செய்யவில்லை. செய்யவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் நஹி கியா, நஹி கியா. ஏதாவது வேலை கொடுத்துட்டு போயிருப்பாங்க, திரும்ப வந்து நம்மகிட்ட கேட்பாங்கல்ல செஞ்சிட்டியா அப்படின்னு. அப்போது நம்ம செய்யலைன்னா செய்யவில்லை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு நகி கியா, நகி கியா அப்படின்னு ஹிந்தியில் சொல்லணும். செய்யவில்லை பார்த்தாச்சு. அடுத்ததா ஏன் செய்யவில்லை, ஏன் செய்யவில்லை. இதுக்கு நீங்களே பதில் சொல்லுங்க பார்க்கலாம் கமெண்டில். ஏன் அப்படிங்கிறது நம்ம லாஸ்ட்டாக ஒரு வாக்கியம் பார்த்தோம் தெரியுமா, ஏன் வந்தார்கள், அதுலேருந்து நீங்கள் ஏன் எடுத்துக்கலாம். செய்யவில்லைக்கு லாஸ்ட்டாக நம்ம பார்த்த செய்யவில்லையிலேருந்து எடுத்துக்கலாம். இந்த ரெண்டையும் சேர்த்தாலே இதுக்கான ஆன்சர் கிடைக்கும். நீங்களே ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம படிக்க போகிறது வேறு எங்கே கிடைக்கும், வேறு எங்கே கிடைக்கும். நம்ம ஏதாவது கடைக்கு ஜாமானம் வாங்க போகும்போது அந்த கடையில் அந்த ஜாமானம் இல்லைன்னா அந்த கடைக்காரங்க கிட்டே நம்ம கேட்போம் தெரியுமா, இந்த ஜாமானம் வேற எங்கே கிடைக்கும், வேற எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்போம்ல. அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா और கஹா மிலேகா, और கஹா மிலேகா. और அப்படின்னா வேற அப்படின்னு அர்த்தம். கஹா, கஹா அப்படின்னா எங்கேன்னு அர்த்தம். இதுக்கு கிதர்னியும் சொல்லலான்னு பார்த்துருக்கோம். கிடைக்கும் அப்படின்னா மிலேகா. ஸோ வேற எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் और கஹா மிலேகா, और கஹா மிலேகா அல்லது और கிதர் மிலேகா ரெண்டுமே கேட்கலாம்.
எங்கே கிடைக்கும் பார்த்தாச்சு. அடுத்ததா எப்படி கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கைசே மிலேகா, கைசே மிலேகா. கைசே அப்படின்னா எப்படின்னு அர்த்தம். கிடைக்கும்க்கு ஆல்ரெடி நாம் பார்த்தோம் மிலேகா. ஸோ எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்பீங்க சொல்லுங்க? கைசே மிலேகா. நாம் அடுத்தடுத்து பார்க்க போகிற வாக்கியங்கள் எல்லாமே ஒரு கதை போல வரும், கவனமாக பாருங்க. நாமெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, அதாவது ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நமக்கு பிறந்த நாளுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு போவோம், ஞாபகம் இருக்கா? அப்படி ஸ்வீட் வாங்கிட்டு போகும்போது அவங்களெல்லாம் ஸ்கூலில் எடுத்துக்கோங்க அப்படி சொல்லுவோம் தெரியுமா? அதாவது எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படி சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா லீஜியே, லீஜியே அல்லது லேலிஜியே, லேலிஜியே அப்படின்னு மரியாதையாக சொல்லலாம். இதில் லேலிஜியே, லேலிஜியே அப்படின்னா கொஞ்சம் பணிவாக சொல்கிறது மாதிரி அர்த்தம். அதாவது நாம் இப்போ ஸ்கூலை பற்றி பார்க்குறதுனால டீச்சர்ஸ் கிட்டலாம் லேலிஜியே அப்படின்னு சொல்லலாம். பசங்க கிட்ட லீஜியே அப்படின்னு சொன்னாலே போதுமானது. அப்படி ஸ்வீட்டை நாம் ஷேர் பண்ணும்போது ஸ்கூல் பசங்கள்லாம் கேட்பாங்க எத்தனை எடுக்கணும் அப்படின்னு. அதுக்கு நாம் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்கள், அதாவது ஒன்று எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஏக் லீஜியே, ஏக் லீஜியே அல்லது ஏக் லே லீஜியே, ஏக் லே லீஜியே இந்த மாதிரி சொல்லலாம். ஏக் அப்படின்னா ஒன்றுன்னு அர்த்தம். எடுத்துக்கொள்ளுங்களுக்கு ஆல்ரெடி நாம் பார்த்தோம் லீஜியே அல்லது லே லீஜியே போட்டுக்கலாம். ஸோ ஒன்று எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லணும்னா ஏக் லீஜியே அப்படின்னு சொல்லலாம். நமக்கு பிடிக்காதவங்க ஒருத்தங்க நம்ம கிளாஸில் இருப்பாங்க, அது எல்லோருக்கும் மோஸ்ட்லி இருக்கும். அவங்க வேணியே நிறைய மிட்டாய் எடுப்பாங்க. அவங்கக்கிட்ட ஒன்று மட்டும் எடுத்துக்கோ, ஒன்று மட்டும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? அதாவது ஒன்று மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பஸ் ஏக் லீஜியே, பஸ் ஏக் லீஜியே அல்லது ஏக் சிர்ஃப் லீஜியே, ஏக் சிர்ஃப் லீஜியே இந்த ரெண்டுமே சொல்லலாம். பஸ் ஏக் லீஜியே அப்படின்னாலும் ஏக் சிர்ஃப் லீஜியனாலும் ஒன்று மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம கிளாஸில் பிடிக்காதவங்களே இருக்கும்போது பிடிச்சவங்க இருக்க மாட்டாங்களா என்ன? அந்த பிடிச்சவங்க கிட்ட போகும்போது மட்டும் இன்னொன்று எடுத்துக்கோ, இன்னொன்று எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? இன்னொன்று எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஏக்கோர் லீஜியே, ஏக்கோர் லீஜியே. ஏக் ஓர்னா இன்னொன்று, லீஜியேக்கு எடுத்துக்கொள்ளுங்கள், சேம். ஸோ இன்னொன்று எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம அவங்ககிட்ட பாசமாக சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஏக்கோர் லீஜியே.
இன்னொன்று எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னதும் இன்னொன்று எடுத்துக்குவாங்க. இன்னும் அவங்களுக்கு பாசம் தீராமல் இன்னொன்றும் எடுத்துக்கொள்ளுங்கள், இன்னொன்றும் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஏகோர் பி லீஜியே, ஏகோர் பி லீஜியே அப்படின்னு சொல்லணும். ஏகோர் அப்படின்னா இன்னொன்று, ஏகோர் பி அப்படின்னா இன்னொன்றும், எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னா சேம் லீஜியே. ஸோ இன்னொன்றும் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஏகோர் பி லீஜியே அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட்டு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னொன்று, இன்னொன்றும். இன்னொன்று அப்படின்னா ஏகோர், இன்னொன்றும் அப்படின்னா ஏகோர் பி. அதே கிளாஸில் இன்னும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்கள பாதி பிடிக்கும் பாதி பிடிக்காது. அவங்கக்கிட்ட போய் மிட்டாய் கொடுக்க போகும்போது பாதி எடுத்துக்கோ, பாதி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? பாதி எடுத்துக்கொள்ளுங்கள். இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஆதா லீஜியே, ஆதா லீஜியே. ஆதா அப்படின்னா பாதின்னு அர்த்தம், லீஜியனா சேம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஸோ பாதி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆதா லீஜியே அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு பாதி மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள், பாதி மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு கமெண்ட் பண்ணுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கரெக்டாக பெர்ஃபெக்டாக புரிஞ்சு படிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இதே மாதிரி சேம் மாடலில் ஒரு சென்டென்ஸ் ஆல்ரெடி மேலே பார்த்துருக்குறோம். எல்லாருக்கும் முட்டாய் கொடுத்து முடிஞ்ச பிறகு நாம் லாஸ்ட்டாக கேட்போம் தெரியுமா, எல்லாரும் எடுத்தீங்களா, எல்லாரும் எடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்போம்ல. அதாவது எல்லோரும் எடுத்தீர்களா அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் சபி லியா கியா, சபி லியா கியா அல்லது சப் லியா கியா, சப் லியா கியா ரெண்டுமே கேட்கலாம். சபி அல்லது சப் ரெண்டுமே எல்லோரும் அப்படிங்கிறத தான் குறிக்கும். எடுத்தீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு லியா கியா, லியா கியா. எல்லோரும் எடுத்தீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு சில பாவப்பட்ட பசங்க இருப்பாங்கல்ல, அதாவது பாவப்பட்ட மீன்ஸ் பணத்தில் இல்லை குணத்தில். அப்படி பாவப்பட்ட பசங்க ஆமாம் ஒன்று தான் எடுத்தேன், ஆமாம் ஒன்று தான் எடுத்தேன் அப்படின்னு பாவம் போல் சொல்லுவாங்கல்ல. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஹா ஏகி லியா, ஹா ஏகி லியா அப்படின்னு சொல்லணும். இந்த வீடியோ மாதிரியே நார்மல் லைஃப்பில் நாம் பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோவில் இல்லாத நிறைய வார்த்தைகள் மற்றும் வாக்கியங்களை வைத்து இன்னொரு வீடியோவும் ஆல்ரெடி கிரியேட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவுக்கான லிங்க் ரைட் சைடு டாப் கார்னரில் ஐகான் பட்டனில் கொடுத்துருக்கிறேன், பாருங்கள். அப்புறம் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கிறேன். தேவைப்படுறவங்க அந்த வீடியோவையும் பார்த்து பயன்பெறுங்க. இதோட இந்த வீடியோவை நாம் முடிச்சுக்கலாம். இந்த வீடியோவில் நான் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம் சரியான பதிலளிக்க முயற்சி பண்ணுங்க. மீண்டும் ஒரு அழகான வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.